தேவ சமூகத்துல உட்கார்ந்து கற்றுக்கொள்வது நம்ம நேரம் வீணடிக்கிற இடம் இல்ல, அது ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் இடம். மறந்துடாதீங்க. இந்த உலகத்துல நம்ம ஆண்டவருக்காக எத்தனையோ வேலை செய்யலாம், ஊழியம் செய்யலாம், காணிக்கை கொடுக்கலாம், கைப்பிரதிகளை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கலாம், எத்தனையோ வேலை ஊழியம் செய்யலாம். ஆனா நீங்க ஒன்று செய்யாம இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஆண்டவர் ரொம்ப விசனப்படுவாரு. என்ன அது? அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அமர்ந்திருந்து மனவாஞ்சியோடு தேவ சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை மூலம் என்னை போஷியும் அப்பா, உம்முடைய வசனத்தினாலே என்னோடு இடைப்படும், என்னை உம்முடைய சாயலை போல மாற்றுங்கப்பா, நான் கற்றுக்கொள்ள வாஞ்சியா இருக்கிறேன், என் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருங்க என்று நீங்க சொல்லி அந்த வாஞ்சியோடு தேவ சமூகத்துல காத்திருந்தீங்கன்னா நீங்க பாக்கியம் பெற்றவர்கள். இல்லாவிடில் இதை செய்யாம எத்தனை தான் ஊழியம் செய்தாலும், எத்தனை தான் தான தர்மம் செய்தாலும், எத்தனை தான் நற்கிரியைகள் செய்தாலும் தேவன் அதிலே பிரியப்படுகிறவர்கள் அல்ல.